Dhanusu ராசி நேயர்களே, தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்குன்னே பிறந்த மாதிரி அற்புதமான ஒரு யோகமெல்லாம் உங்கள் வீட்டில் ஏற்பட்டிருக்குது. அதாவது வந்து பார்த்துட்டுனா புதன் ஆதித்ய யோகம், சுக்கிர ஆதித்ய யோகம், சுக்கிரன் அதாவது வந்து பார்த்துட்டுனா குரு சந்திர குரு மங்கள யோகம், இரு ராஜகிரகங்கள் ஒன்றா சேர்ந்து, அது போக பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு சுக்கிர மங்கள யோகம், இந்த ஐந்து யோகம் உங்கள் ராசியில் ஏற்பட்டிருக்கிறதுனால இந்த இருபத்தி ஆறு பொற்காலமாக அமையறதுக்கு வாய்ப்புண்டு. இந்த ஐந்து யோகம், நான்கு கிரகங்கள் உட்காந்து ஐந்து யோகங்கள் உங்கள் ராசியில் கொடுத்துருக்கக்கூடிய காலம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. நீங்கள் தொட்டதெல்லாமே வெற்றியாக முடிய போகுது. இதில் நாலு காரியம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆக போகுது. இதில் முதல் பிரச்சனை, உங்களுக்கு சொந்த வீட்டில் உட்கார்ற பிராத்தம் உங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு. ரெண்டாவது, தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான நேரம் கொடுத்துருக்கிறாரு. சுய தொழில் கண்டிப்பாக ஆரம்பிச்சிருவீங்க. மூணாவது, தொழிலில் சம்பள உயர்வு, ப்ரமோஷன், முன்னேற்றம் ஏற்படும். நாலாவது, புத்திர செல்வம், திருமண தடை, இது ரெண்டுமே உங்களுக்கு விலகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்காக வேண்டிய பிறந்த மாதிரி நிறைய மாற்றங்களை கொடுக்க போறாரு. அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க.